Hi friends, welcome to my channel LaRa Times. மின் கம்பம், மின் மாற்றி, மின் கம்பி உள்ளிட்ட மின் சாதனங்களை இடமாற்றம் செய்ய கட்டணம் குறைக்கப்படுவதாக மின் வாரியம் அறிவித்துள்ளது. இது குறித்து தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகம் சார்பில் வெளியிட்ட செய்தியை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பெல் பட்டன் அழுத்திட்டு ஆளுங்கிறத ப்ரெஸ் பண்ணீங்கன்னா ஃபர்தரா நாங்கள் அப்லோட் பண்ற யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்ஸ் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நமது தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகம் சார்பில் வெளியிட்ட செய்தி குறிப்புல என்ன குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, பொதுமக்கள் தங்கள் நிலம் அல்லது வீட்டுக்கு அருகில் அமைந்துள்ள மின் கம்பம், மின் கம்பி, மின் பாதை, மின் மாற்றி மற்றும் மின் சாதனங்களை இடமாற்றம் செய்ய கோரி தமிழ்நாடு மின் உற்பத்தி பகிர்மான கழகத்தில் விண்ணப்பிக்கும் போது மொத்த மதிப்பீட்டு தொகையில் 22% நிர்வாகம் மேற்பார்வை கட்டணமாக செலுத்த வேண்டி இருந்தது. தற்போது அனைவரும் பயன்பெறும் வகையில் தமிழக அரசின் அறிவுறுத்தலின்படி ஏற்கனவே வசூலிக்கப்பட்டு வந்த 22% நிர்வாக மேற்பார்வை கட்டணம் 5% குறைத்து உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதனால் பொதுமக்கள் செலுத்த வேண்டிய மதிப்பீட்டு தொகை வெகுவாக குறைவதால் பொதுமக்கள் மிகவும் பயனடைவார்கள் என அந்த செய்திக்குறிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதனால பொதுமக்கள் தங்கள் வீடுகளிலோ இல்ல வணிக நிறுவனங்கள், உங்களுடைய இந்த மாதிரி இடங்கள்ல இருக்கிற இந்த போஸ்ட் கம்பம், மீட்டர் பாக்ஸ் இது எல்லாம் வந்து இடம் மாத்தம் பண்ணணும் அப்படின்னா இந்த வாய்ப்பை பயன்படுத்தி குறைவான கட்டணத்துல வந்து இடமாற்றம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது இந்த செய்தியிலிருந்து தெரியுது. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்த யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனோட உங்களை மீட் பண்றேன். Thanks for வாட்சிங்.